இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையே கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் போர் நடந்து வருகிறது. இதில் பாலஸ்தீனத்தில் 60,000க்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த போரால் காசா நகரமே முற்றிலுமாக உருக்குலைந்து மக்கள் வாழ தகுதி இல்லாத நகரமாக மாறிவிட்டது. போர் விதிமுறைகளை மீறி பள்ளிகள், மருத்துவமனைகள் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தி வருகிறது. போரினால் பாதிக்கப்பட்ட மக்கள் நிவாரண முகாம்களில் இருந்தாலும் அங்கும் இஸ்ரேல் கொஞ்சம் கூட மனசாட்சியின்றி தாக்குதல் நடத்தி வருகிறது. அண்மை காலமாக காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் அதிகரித்துள்ளது. பல்வேறு உலக நாடுகளும் ஐநா அமைப்பும் காசா மீதான தாக்குதலை நிறுத்தும்படி இஸ்ரேலை வலியுறுத்தி வருகின்றன. முதல்வர் ஸ்டாலினும் இந்த போரை நிறுத்தும்படி இந்தியாவுக்கும் உலக நாடுகளுக்கும் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்நிலையில் காசாவில் போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் சென்னையில் பேரணி நடந்தது. இதில் அரசியல் கட்சி தலைவர்கள் திருமாவளவன், வைகோ, முத்தரசன், வீரமணி, ஜவஹருல்லா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் நடிகர்கள் பிரகாஷ் ராஜ், சத்யராஜ், கருணாஸ், தீனா, இயக்குநர்கள் வெற்றிமாறன், அமீர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். பின்பு பேசிய நடிகர் சத்யராஜ், காசாவில் நடக்கும் இன படுகொலை பார்க்கவே சகிக்கவில்லை. அப்பாவி பெண்கள், குழந்தைகள் மீது குண்டு வீசிக் கொல்கிறார்கள். அவர்களுக்கு மனிதாபிமானமே இல்லையா? ஒரு இனத்தில் விடுதலைக்காக போராடும் போது இலங்கையிலும் இதுதான் நடந்தது. மனித நேயத்திற்காகவும் மனித விடுதலைக்காகவும் பயன்படாவிட்டால் நாங்கள் பிரபலமான நடிகர்களாக இருந்து ஒரு பயனும் இல்லை. இது இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஆதரவான கூட்டம் இல்லை, மனித நேயத்துக்கு ஆதரவாக நடக்கும் கூட்டம். காசா போரை உலக நாடுகள், ஐநா அமைப்பு தடுத்து நிறுத்த வேண்டும் என்றார். இதனைத் தொடர்ந்து பேசிய வெற்றிமாறன், பாலஸ்தீனத்தில் நடந்து வருவது திட்டமிட்ட இன படுகொலை ஆகும். பள்ளிகள், மருத்துவமனைகள் மீதும் குண்டுகள் வீசுகின்றனர். அவர்களுக்கு ஆதாரமாக இருக்கும் ஆலிவ் மரங்களையும் அழிக்கிறார்கள். ஐந்தில் ஒருவர் பசியால் இறப்பதும், ஐந்தில் ஒரு குழந்தை ஊட்டச்சத்து இல்லாமல் இருப்பதும் என காசா பஞ்ச பகுதியாக மாறிவிட்டது. இந்த இன படுகொலையை கண்டிப்பது நம் அனைவரின் கடமையாகும் என்று தெரிவித்தார். மேலும் உரையாற்றிய அமீர், இஸ்ரேல் அரசு 63,000 படுகொலையை அரங்கேற்றிருக்கிறது. அதை அமெரிக்க அரசு வேடிக்கை பார்க்கிறது. இந்திய Modi அரசு அதனுடன் கைகோர்த்து கொண்டிருக்கிறது. இதை எதிர்த்து இந்தியாவிலேயே இப்படி ஒரு கூட்டம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. இதுதான் தமிழ்நாடு. இதைதான் வடநாட்டு கும்பல் அழிக்க நினைக்கிறது. காசாவுக்கு நீங்கள் ஏன் குரல் கொடுக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். நாங்கள் மதத்திற்காக குரல் கொடுக்கவில்லை, மனித நேயத்துக்காக குரல் கொடுக்கிறோம் என்று கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.